ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. 2 ராஜாக்கள் 4வது அதிகாரம். தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்போது என் 2 குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்றார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு தீர்க்கதரிசியின் குடும்பத்திலே காணப்பட்ட ஒரு குறைவு. அவள் நேராக எலிசா என்ற தீர்க்கதரிசியில் கடந்து வருகிறாள். அவள் அவனை பார்த்து சொல்கிறாள், என்னுடைய வாழ்க்கையில என் கணவர் கர்த்தருக்கு பயந்து நடந்தவர், ஆனால் எங்களுடைய கடனால் நாங்கள் நெருக்கப்படுகிறோம் என்று சொல்லி எலிசாவிடம் சொல்கிறார். அப்பொழுது எலிசா கேட்கிறார், உன்னிடத்துல என்ன இருக்குது என்று கேட்கும் பொழுது, ஒரு குடம் எண்ணெயே அல்லாமலும் இந்த அடியாள் வீட்டில் வேறு ஒன்றுமே இல்லை என்று சொல்கிறார். அப்பொழுது எலிசா சொல்கிறார், நீ பக்கத்து உன் அயலாருடைய வீட்டுக்கெல்லாம் போய் அநேக வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கிட்டு வந்து உன் வீட்டுக்குள்ளே அதை எடுத்துட்டு போய் வைத்து இந்த எண்ணெயை அதில் ஊற்று என்று சொல்லி ஒரு ஆலோசனையை சொல்கிறார். ஜெபத்தோடு இந்த காரியத்தை எலிசா செய்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அந்த ஊழியக்காரன் வார்த்தையை அவள் கனப்படுத்தினாள். அவள் கேட்டாள். அவள் உடனே என்ன பண்ணார், தன் பிள்ளைகள் எடுத்து சொல்லி பக்கத்து வீட்டில் இருக்கிற அந்த வெறுமையான பாத்திரங்களை வாங்கி கொண்டு வருகிறாள். வீட்டுக்கு வந்து அதில் எண்ணெயை ஊற்றுகிறாள். அந்த பாத்திரம் முழுவதும் நிரப்பப்படுகிறது. அந்த பாத்திரம் முழுவதும் எண்ணெயினால் நிரப்பப்படுகிறது. இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றாள். அதற்கு பிள்ளைகள், அம்மா இவ்வளோதான், என் பாத்திரம் வேறு இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அந்த இடத்துல என்ன ஆயிற்று, பாத்திரங்கள் எல்லாம் எண்ணெயினால் நிரம்பி போயிற்றாம். தேவனுடைய மனுஷனுடைய வார்த்தைக்கு அவள் கீழ்ப்படிந்த நிமித்தமாய் கர்த்தர் இந்த அற்புதங்களை செய்தார். அப்பொழுது எலிசா சொல்கிறார், அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு வெறுமையாய் இருக்கிற ஒரு வாழ்க்கை, வெறுமையாய் இருக்கிற ஒரு சூழ்நிலை, வெறுமையாய் காணப்படுகிற நிலைமைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது, கர்த்தருடைய மனிதர்கள் கொடுக்கிற அந்த வார்த்தைகளை பற்றி கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவான ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதிப்பார். பாத்திரங்கள் எல்லாம் தீந்து போயிற்று என்று சொல்லும் அளவுக்கு ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற குடும்பங்களை கர்த்தர் ஒரு குறைவும் இல்லாமல் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.